பிரான்சின் முக்கிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாடிக்கையாளர்கள் சேமித்திருக்கும் loyalty அட்டை புள்ளிகள் மற்றும் பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரபல சூப்பர் மார்க்கெட்டுகளில் loyalty அட்டைகள் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் தங்களது சேமிப்புகளை ஆன்லைன் மோசடிகள் மூலம் இழந்து வருவதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சமீபத்தில் சூப்பர் you வாடிக்கையாளரான மேரி தனது அட்டையில் சேமித்திருந்த 77 யூரோ யாரோ ஒருவர் 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடையில் பயன்படுத்துவதாக முறைப்பாடு செய்துள்ளார். மற்றும் ஒருவர் ஆன்லைனில் திருடப்பட்ட loyalty புள்ளிகளை பயன்படுத்தி 3000 யூரோவுக்கு மேல் பொருட்களை கொள்வனவு செய்துள்ளனர். இந்த மோசடிக்கான பொதுவான நுழைவு வழி போலி மின்னஞ்சல்கள் ஆகும். வாடிக்கையாளர்கள் நிறுவனத்தின் பெயரில் வரும் போலியான மின்னஞ்சலில் உள்ள இணைப்பை கிளிக் அழுத்துவதன் மூலம் தங்களது loyalty அட்டை விவரங்களை ஏமாற்றும் இணையதளத்தில் கொடுக்கின்றனர். இதை பயன்படுத்தி மோசடி செய்பவர்கள் உங்கள் புள்ளிகளையும் சேமிப்புகளையும் வெற்றிகரமாக திருடிவிடுகிறார்கள். மின்னஞ்சல் அனுப்புனரின் முகவரியையும் எப்போதும் சரிபார்க்கவும். நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் அல்லது கையடக்க தொலைபேசி செயலியை மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான மின்னஞ்சல்களில் உள்ள லோகோக்களை நம்ப வேண்டாம். Loyalty அட்டையில் பணம் காணாமல் போனால் உடனடியாக அட்டையை தடுத்து கடை நிர்வாகத்துடன் தொடர்பு கொண்டு திரும்ப பெற முயற்சிக்கவும். வாடிக்கையாளர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர்.